மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தோரு வசனங்கள். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவர் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று Jesus அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். முப்பத்தொன்னு, அவர்களோ புறப்பட்டு அத்தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். ரெண்டு கண்ணு தெரியாதவர்களுடைய கண்களை Jesus அற்புதமா திறக்கிறார். அது இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று Jesus அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். கண்டிப்பா கட்டளையிட்டார். யாருக்கும் சொல்லக்கூடாது, உங்க கண்ணு ரெண்டு பேருடைய கண்ணு திறந்ததை யாருக்கும் சொல்லக்கூடாது என்று கண்டிப்பாய் கட்டளையிட்டார். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க? அதை போய் அத்தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை பிரதி பிரசித்தம் பண்ணினார்கள். அது எப்படி சொல்லாம இருக்க முடியும்? அவர் அப்படிதான் சொல்லுவாரு. நாம போய் எல்லாருக்கும் சொல்லணும், ஐயா நான் கண்ணு தெரியாதவனா இருந்தேன், Jesus ன்னு ஒருத்தர் என் கண்களை திறந்தாருன்னு போய் அவங்க தேசமெங்கும் அந்த பகுதி எங்கும் போய் பிரசித்தம் பண்ணாங்க. ஒரு விஷயத்தை பரப்புவது, ஒரு விஷயத்தை விளம்பரப்படுத்துவது, ஒரு விஷயத்தை நாம் பகிர்ந்து கொள்வது என்பது அது பெரும்பாலும் அதை அதை நம்ம செய்யாம இருக்க முடியாது. அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதை பகிர்ந்து கொள்ளாம எந்த மனுஷனாலும் இருக்க முடியாது. எவ்வளோ பேருக்கு பகிர்ந்து கொள்கிறான், எப்படி பகிர்ந்து கொள்கிறான் அப்படின்ற, எப்போது பகிர்ந்து கொள்கிறான் என்பதில் தான் அது அவனுடைய பக்குவம் வெளிப்படுகிறதே தவிர, அது ரகசியம் என்றாக கூட ஆள் பேர் சொல்லாம ஊர் பேர் சொல்லாம அதை பகிர்ந்து கொள்கிறவர்கள் உண்டு. Bible ல அதை குறித்து நாம் பார்க்கிறோம். இருபத்தாறாம் வசனத்துல அந் இந்த சங்கதி அத்தேசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. யாரும் போய் பிரசித்தம் பண்ணினார்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. ஜெபாலய தலைவன் யவீருனுடைய பனிரெண்டு வயது சிறுமியினை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். அந்த குடும்பத்தார் பிரசித்தம் பண்ணினார்கள், பார்த்தவர்கள் பிரசித்தம் பண்ணினார்கள். எதுவுமே அங்க யார் அதை செய்தது என்று சொல்லப்படலை. அது பிரசித்தம் ஆயிற்று. தானா நடக்குது, அவங்கள மீறி நடக்குது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இவர்களே போய் பிரசித்தம் பண்ணினார்கள், இவர்களே பரப்பினார்கள், இவர்களே பகிர்ந்து கொண்டார்கள், இவர்களே விளம்பரம் செய்தார்கள். Bible ல அப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கிறோம். ஒன்னு சாமுவேல் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல தாவீது சொல்றான், சவுல் இறந்ததை பிரசித்தம் பண்ணாதீங்க, வெளிநாடுகளில் பிரசித்தம் பண்ணாதீங்க சவுல் அரசன் இறந்ததை. அவர்கள் ஒருவேளை அதை கேலியாக நினைப்பார்கள். ஏன்னா சவுல் இறந்த விதம் சரியான விதம் இல்லை. தற்கொலை செய்து கொண்டான். ஈட்டியை நட்டு அதன் மேல் விழுந்து, பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்து அவன் தற்கொலை செய்து கொண்டான். அதை போய் சொல்றது அது ஒரு குச்சமான விஷயம். அதனால அதை வெளிநாடுகளில் எதிரிகளின் பகுதிகளில் அதை பிரசித்தம் பண்ணாதீங்கன்னு சொல்றான். மத்தேயு இருபத்தெட்டு பதினைந்துல அவங்க ஒரு தப்பான செய்தியை பரப்புனாங்க. பரிசேயர், வேதபாரகர், பிரதான ஆசாரியர். என்ன செய்தி என்றால், Jesus வினுடைய உடலை சீஷர்கள் திருடி கொண்டு போய்விட்டார்கள். Jesus வின் உடலை சீஷர்கள் திருடி கொண்டு போய்விட்டு Jesus உயிரோடு எழுந்து விட்டார் என்கிற ஒரு கதையை பரப்புகிறார்கள் என்று இவங்க ஒரு பொய்யை பரப்பினார்கள். பணம் கொடுத்து பரப்பினார்கள். பொய்யும் கூட பரப்பப்படுகிறது. சில விஷயங்களை நாம பரப்பக்கூடாது. சவுல் எப்படி இறந்தான் என்பது போன்ற விஷயங்களை, சில விஷயங்களை காசு கொடுத்து பொய்யாய் பரப்புகிறவர்கள் உண்டு. சில தவறான விஷயங்களை பரப்புகிறவர்கள் உண்டு. நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி மூன்று சொல்கிறது, மதியீனத்தை மதியீனன் என்ன செய்கிறான்? பிரசித்தம் பண்ணுகிறான். நான் முட்டாள், எனக்குள்ள முட்டாள்தனம் இருக்குன்னு அவனுடைய வார்த்தைகளால அவனுடைய செயல்களாக அவன் என்ன செய்கிறான்? பிரசித்தம் பண்ணுகிறான். விவேகமுள்ள மனுஷன் அறிவை அடக்கி வைக்கிறான். மூடருடைய இருதயமோ மதியீனத்தை பிரசித்தப்படுத்தும். வடகொரியாவில் கிம்னு ஒருத்தன் ஆட்சி பண்றான். அவங்க அப்பா அதிபரா இருந்தாரு, தாத்தா அதிபரா இருந்தாரு, இவன் அதிபரா வந்துட்டான். எப்படியோ ஃப்ளூக்கில் அதிபரா வந்துட்டான். அது ஒரு சர்வாதிகார நாடு, இரும்புத்திரை நாடு, அங்கே ஜனநாயகம் கிடையாது. அவனுடைய மதியீனம் முட்டாள்தனம் பிரசித்தமாக இருக்கிறது. அவங்க தாத்தாவுடைய நினைவு நாள் வந்துச்சு. தாத்தா வந்து அந்த தேசத்தினுடைய அதிபராக இருந்தவர், புகழ் பெற்றவர். உடனே ஒரு சட்டம் போட்டான், பத்து நாளைக்கு யாரும் சிரிக்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டான். அதை கேட்டவங்கெல்லாம் சிரிச்சாங்க. அதாவது ஒரு மூடன் என்ன பண்றான்? தன்னுடைய மதியீனத்தை பிரசித்தப்படுத்துகிறான். Bible ல வசனம் இருக்கு, பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானி என்று எண்ணப்படுவான். சரி, நமக்குள்ள முட்டாள்தனம் இருக்கு, மூடி பொத்திட்டு பேசாம இருப்போம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, இருக்க முடியாது. அப்புறம் அந்த கிம்மு வடகொரிய அதிபர் ஒரு சட்டம் போட்டான். பதினஞ்சு விதமான ஹேர் ஸ்டைல்ஸ், பதினைந்து விதமான சிகை அலங்காரங்களை வெளியிட்டு இந்த பதினஞ்சு ஹேர் ஸ்டைலை தான் வெட்டணும், பதினாறாவதா யாராவது எதாவது வெட்டுனா அவங்களுக்கு தண்டனை என்று ஒரு சட்டம் போட்டான். அதை கேட்டபோது எல்லாம் தலைமுடியை பிச்சுக்கிட்டு சிரிச்சாங்க.
அதாவது ஒரு முட்டாள் தன்னுடைய முட்டாள்தனத்தை அவனால பிரசித்திப்படுத்தாம இருக்க முடியாது. அதுவும் இந்த வேத புஸ்தகம் சொல்கிறது. இன்னொரு விஷயத்தை வேத புஸ்தகம் சொல்கிறது, ஒரு மனிதன் தன்னுடைய தயாளத்தை அவன் பிரசித்தப்படுத்துவான். ஒரு உதவி செஞ்சிட்டானா அந்த உதவியை சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பான். நீதிமொழிகள் இருபது ஆறு, மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள். ஒரு உதவி செஞ்சிட்டான் ஒரு மனுஷன், ஒரு நன்மை செஞ்சிட்டான் என்றால் அதை சொல்லிக்கிட்டே இருப்பான். நான் அந்த நன்மை செஞ்சேன், இந்த உதவி செஞ்சேன். அப்படி செய்யக்கூடாது, நீ உதவி செஞ்சேன்னா வலது கை உதவி செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று Jesus சொல்லி இருக்கிறார். ஆனால் மனுஷனால முடியாது. நான் தான் அதை செஞ்சேன், நான் தான் அவருக்கு வேலை வாங்கி கொடுத்தேன், நான் தான் அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், நான் தான் அவரை படிக்க வச்சேன், நான் தான் இதை செஞ்சேன் சொல்லிக்கிட்டே இருப்பான். அவசியம் ஏற்படும் போது அதை சொல்வது என்பது வேறு, சொல்ல வேண்டியவர்களிடம் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்வது என்பது வேறு, விளம்பர நோக்கத்துக்காக சொல்வது என்பது வேறு. இவ்வளவு விஷயங்கள் பிரசித்த பண்ணப்படுகின்றன, பிரசித்தம் பண்ணப்படாமல் இருக்கின்றன. அதனால நாம் கர்த்தர் நமக்கு எப்படி சொல்கிறாரோ அப்படி செய்யணும். அவருடைய நாமத்தை, அவருடைய சுவிசேஷத்தை பிரசித்தம் பண்ண வேண்டியது நம்முடைய மேல் விழுந்த கடமை. ஆனாலும் எப்பொழுது பிரசித்தம் பண்ணணும், எங்கே பிரசித்தம் பண்ணணும், எப்படி பிரசித்தம் பண்ணணும்னு அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே அவருடைய ஆலோசனையின்படி, அவருடைய வழிநடத்துதல் படி செயல்படுவோம். ஆமென்.